ஸ்டார்டிங் ப்ரைஸ் ப்ரீமியம் ரேஞ்சில் சொன்னேன்னா 600 ரூபா, 600 ருபீஸ்லேருந்து உங்களுக்கு ரேஞ்ச் ஸ்டார்ட் ஆயிரும். லைட் கலர் சார்ட்டில் இந்த ஒர்க்கு பாருங்கள், ஃபுல்லாகவே ரியல் மிரர் ஒர்க் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒயிட் கலர் இல்லாமல் கோல்டு கலரில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், பனாரசி துப்பட்டா எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாகவே பனாரசி துப்பட்டாவில் இந்த மாதிரி பேட்டர்ன்ஸு, ஒரு பேண்ட்டும் உங்களுக்கு வரப்போகுது. அப்போ மூணு குவாலிட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பரான குவாலிட்டி எவ்வளோ சூப்பராக வச்சிருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி ஃபேன்சி இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு பாருங்க. அப்போ இந்த மாதிரி கட் ஒர்க்கில் உங்களுக்கு மாதிரி ஃபேன்சி கான்செப்ட் உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக துப்பட்டாஸும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கட் ஒர்க்கில் இந்த மாதிரி வெரைட்டிஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது, சரிங்களா? சில இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்ஸில் உங்களுக்கு வேணும்னா இந்த மாதிரி பாருங்கள், பியூர் ஃபேப்ரிக்ஸில் பியூர் ஒர்க்கில் ஃபுல்லாகவே ஹெவி ஒர்க் கான்செப்ட்ஸில் பேண்ட் ஒரு லுக்கு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அதே குவாலிட்டியில் பேண்ட். இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ்லாம் நீங்கள் எங்கேயும் பார்க்காத பேட்டர்ன்ஸ்லாம் நீங்கள் இங்கே பார்க்க போகிறீங்க. வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்போவுமே உங்களுக்கு புதுசு புதுசாக கலெக்ஷன்ஸ் காமிச்சிட்டே இருப்பேன். இது எல்லாமே துப்பட்டா பாருங்கள், ஃபுல்லாகவே பனாரசி துப்பட்டா டிஜிட்டல் பிரிண்ட் கான்செப்ட்ஸாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது வெரைட்டிஸ். அப்போ இந்த துப்பட்டா நீங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஃபுல்லாகவே ஹெவி ஒர்க்காக பேட்டர்ன்ஸ் வேணும்னா காட்செட் பேட்டர்ன்ஸில் உங்களுக்கு நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்குது. அதே மாதிரி ரெடிமேட் சுடிதார் பேட்டர்ன்ஸில் நீங்கள் காட்டனு, ரயானு, மஸ்லின்னு, நீங்கள் ஜார்ஜெட்டி எந்த மாதிரி ஃபேப்ரிக்கில் கேட்குறீங்க. எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் லலித் ஜெயின். இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருக்கீங்க Ajit Zone Tamil சேனலில், சரிங்க? நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம் ஃபுல்லாகவே ரெடிமேட் சுடிதார், மிஸ் ரெடிமேட் சுடிதார்லும் ப்ரீமியம் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். அது இல்லாமல் பாகிஸ்தானி ஸ்டைல்ஸில் உங்களுக்கு வேணும்னா பாகிஸ்தானி ஸ்டைல்ஸில் நீங்கள் பார்க்கலாம். 500க்கு மேலே டிசைன்ஸ், இது ஒரு ஃபுல் செக்ஷனே கொடுத்துருக்காங்க ரெடிமேட் சுடிதாருக்கு பேட்டர்ன்ஸே மட்டும். அப்போ நீங்கள் இதுக்கு ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், இங்கே வெரைட்டிஸ் கிடைக்க போது, டிசைன்ஸ் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது, சரிங்களா? ஸ்டார்டிங் ப்ரைஸ் ப்ரீமியம் ரேஞ்சில் சொன்னேன்னா 600 ரூபா, 600 ருபீஸ்லேருந்து உங்களுக்கு ரேஞ்ச் ஸ்டார்ட் ஆயிரும். அது இல்லாமல் காட்செட் பேட்டர்ன்ஸ் வேணும்னா காட்செட் பேட்டர்ன்ஸில் உங்களுக்கு நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்குது. அதே மாதிரி ரெடிமேட் சுடிதார் பேட்டர்ன்ஸில் நீங்கள் காட்டனு, ரயானு, மஸ்லின்னு, நீங்கள் ஜார்ஜெட்டி எந்த மாதிரி ஃபேப்ரிக்கில் கேட்குறீங்க, ப்ரீமியம் ரேஞ்ச் இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்கில் கேட்டாலும் இங்கே எல்லா டைப் கலெக்ஷன்ஸும் கிடைக்க போது ஒரு ஃபுல் செக்ஷனே கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இப்போ மறக்காமல் சொல்கிற ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மொத மொதல். அது இல்லாமல் இந்த வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக ட்ரெண்டி கலெக்ஷன்ஸாக காமிக்க போகிறேன், சரிங்க? அப்போ ட்ரெண்டி கலெக்ஷன்ஸாக நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா ரெகுலராக ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அது இல்லாமல் உங்கள் டைம் வேஸ்ட் செய்யாமல் ஃபஸ்ட்டு வெரைட்டி நம்ம காமிக்க போகிறோம் இன்றைக்கி. ஃபுல்லாகவே லைட் கலர் சார்ட்டில் இந்த ஒர்க்கு பாருங்கள், ஃபுல்லாகவே ரியல் மிரர் ஒர்க் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒயிட் கலர் இல்லாமல் கோல்டு கலரில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், சைஸஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா M, L, XL, XXL எல்லா டைப் சைஸஸும் உங்களுக்கு கிடைக்க போகுது. அது இல்லாமல் பனாரசி துப்பட்டா எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாகவே பனாரசி துப்பட்டாவில் இந்த மாதிரி பேட்டர்ன்ஸு, ஒரு பேண்ட்டும் உங்களுக்கு வரப்போகுது. அப்போ மூணு குவாலிட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பரான குவாலிட்டி, ப்ரீமியம் குவாலிட்டி. ஈஸியாகவே நீங்கள் உங்கள் பூட்டிக் ஷாப்பில் நீங்கள் ஈஸியாகவே செல் பண்ணலாம். அந்த மாதிரி வெரைட்டிஸ் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இது இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே அதுக்கு மட்டும் தான். அது இல்லாமல் உங்களுக்கு ரேஞ்ச் வைஸ் உங்களுக்கு வேணும்னா ரேஞ்ச் வைஸ் உங்களுக்கு இங்கே கிடைக்க போகுது. சைஸ் வைஸ் சொன்னீங்கன்னா M, L, XL, XXL அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. இது இல்லாமல் பெரிய சைஸ் உங்களுக்கு வேணும்னா 3XL, 4XL, 5XL அந்த மாதிரி சைஸஸ் வேணும்னா அந்த மாதிரி சைஸஸில் உங்களுக்கு இங்கே கிடைக்க போகுது, சரிங்களா? அது இல்லாமல் இந்த மாதிரி கட் ஒர்க் பார்டரில் எவ்வளோ சூப்பராக வச்சிருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி ஃபேன்சி இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு பாருங்க.
அப்போ இந்த மாதிரி கட் ஒர்க்கில் உங்களுக்கு மாதிரி ஃபேன்சி கான்செப்ட்டில் உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக அந்த மாதிரி வெரைட்டிஸும் உங்களுக்கு கிடைக்க போகுது. துப்பட்டாஸும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கட் ஒர்க்கில் இந்த மாதிரி வெரைட்டிஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது, சரிங்களா? அப்போ வெரைட்டிஸ் நீங்கள் வேணும்னு ஆசைப்படுறீங்க, இந்த மாதிரி கலர் சார்ட் நீங்கள் பாருங்கள், light colour chart, dark colour chart, dusty colour chart, அது இல்லாமல் இங்கிலீஷ் கலர் சார்ட்டு, எல்லா டைப் கலர் சார்ட்ஸும் உங்களுக்கு கிடைக்க போகுது. ப்ரீமியம் ரேஞ்சில், ப்ரீமியம் ஃபேப்ரிக்ஸில், இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்ஸில் உங்களுக்கு வேணும்னா இந்த மாதிரி பாருங்கள், பியூர் ஃபேப்ரிக்ஸில், பியூர் ஒர்க்கில் ஃபுல்லாகவே ஹெவி ஒர்க் கான்செப்ட்ஸில் இந்த மாதிரி. அது இல்லாமல் பேண்ட் ஒரு லுக்கு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக, அதே குவாலிட்டியில் பேண்ட் ஒரு லுக்கும் நீங்கள் பாருங்கள், ஃபுல்லாக சூப்பரான லுக்கு கொடுத்துருக்காங்க. துப்பட்டா நீங்கள் பார்த்தீங்கன்னா இது துப்பட்டா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நாஸ்பின் ஒரு துப்பட்டா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் பைப்பிங் ஒரு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, சரிங்க? பைப்பிங் நல்லா சூப்பராக இருக்குது. அது இல்லாமல் வெரைட்டிஸ் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. 3/4 ஹேண்ட் வேணுமா, ஃபுல் ஹேண்ட் வேணுமா, கை ஹாஃப் ஹேண்ட் வேணுமா, அந்த மாதிரி எல்லா டைப்பு கையிலும் உங்களுக்கு கிடைக்க போகுது இங்கே. அது இல்லாமல் இது பாருங்கள், இந்த பேட்டர்ன்ஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ்லாம் நீங்கள் எங்கேயும் பார்க்காத பேட்டர்ன்ஸ்லாம் நீங்கள் இங்கே பார்க்க போகிறீங்க. வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்போவுமே உங்களுக்கு புதுசு புதுசாக கலெக்ஷன்ஸ் காமிச்சிட்டே இருப்பேன். இது எல்லாமே துப்பட்டா பாருங்கள், ஃபுல்லாகவே பனாரசி துப்பட்டா, டிஜிட்டல் பிரிண்ட் கான்செப்ட்ஸோட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது வெரைட்டிஸ். அப்போ இந்த மாதிரி வெரைட்டிஸ்னால் நீங்கள் பார்க்காத வெரைட்டிஸ்னால் நீங்கள் இங்கே பார்க்க போகிறீங்க. வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்போவுமே புதுசு புதுசாக கலெக்ஷன்ஸ் என்ன வந்திருக்கோ அந்த கலெக்ஷன்ஸ் தான் நாங்கள் காமிச்சிட்டே இருப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா டெய்லி கலெக்ஷன்ஸ் வந்துட்டு இருக்கு. ஆனால் ரெகுலராக இதுக்கே வீடியோ என்னால் போட முடியாது. ஏன்னா அஜித் ஜோனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. saree வச்சுருக்காங்க, kurti வச்சுருக்காங்க, இந்த மாதிரி எல்லா type means women's wear, girls wear, kids wear வர எல்லா வெரைட்டிஸும் இங்கே கிடைக்க போகுது. ஈஸியாகவே நீங்கள் ஒரு ஷோரூமே ஓப்பன் பண்ணணும்னா ஷோரூமே நீங்கள் பண்ணலாம், ஓப்பன் பண்ணலாம். அது இல்லாமல் உங்களுக்கு பியூர் ஃபேப்ரிக்கில் வேணும்னா பியூர் ஃபேப்ரிக்லும் நீங்கள் இங்கே பார்க்கலாம். இங்கே வெரைட்டிஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது. கலர் சார்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக எல்லாமே இன்னர்லாம் ப்ராப்பராக இன்னர் வச்சுலாம் தைச்சிருக்காங்க. அந்த மாதிரி வெரைட்டிஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது. இதோட துப்பட்டா நீங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஃபுல்லாகவே ஹெவி ஒர்க்காக கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே ஜெரி ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, இந்த பாட்டிலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஜெரி ஒர்க் லேஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் லேஸ் இல்லை, இது ஃபுல்லாகவே ஜெரி ஒர்க்கில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த மாதிரி கான்செப்ட்ஸ்லாம் நீங்கள் எங்கேயும் பார்க்காத கான்செப்ட்ஸ்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஹெவியான ஒர்க்கில் நல்லா சூப்பரான வெரைட்டிஸ். எந்த வெரைட்டிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சோ அந்த வெரைட்டிஸ் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நீங்கள் ரேட்டு கேட்கலாம். எவ்வளோ பீஸ் செட்டு வரப்போகுதுன்னு நீங்கள் கேட்கலாம். சிங்கிள் பீஸ்க்காக நீங்கள் ஃபோன் பண்ணிடாதீங்க. ஏன்னா இது ஹோல்சேல் கடை, ஒரு மேனுஃபேக்சர் கடைனால நீங்கள் ஃபுல்லாகவே இங்கே செட் வைஸாக தான் வாங்க போகிறீங்க. அது இல்லாமல் இந்த வெரைட்டி மட்டும் இல்லாமல் நீங்கள் இன்னும் கலெக்ஷன்ஸ் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா 500 வெரைட்டி வச்சுருக்காங்க. ஈஸியாகவே அந்த 500 வெரைட்டியில் உங்களுக்கு 50 வெரைட்டி வேணுமோ, 100 வெரைட்டி வேணுமோ, எவ்வளோ 10 வெரைட்டி வேணுமோ ஈஸியாகவே நீங்கள் செலெக்ஷன் பண்ணலாம். எல்லா டைப் ரேஞ்சிலும் எல்லா டைப் வெரைட்டிஸும் உங்களுக்கு கிடைக்க போகுது, சரிங்க? நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா மறக்காமல் இந்த நம்பரில் ஃபோன் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் வந்துடும். அது இல்லாமல் வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? நன்றி, வணக்கம், thank you.